நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் காலை வேளையிலும் அடுத்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஏக்கம் உண்டு. பிரதர், நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், என் ஜெபத்தை ஆண்டவர் ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? என் ஜெபத்தின்படி எதுவுமே நடக்கிறதில்லை. ஏதோ நடக்குது, நல்ல காரியம் நடக்குது, சில நேரங்களில் நஷ்டங்களும் வருகிறது. ஒரு பக்கம் நான் ஜெபம் பண்ணவும் செய்கிறேன், ஆனால் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுகிறதா? என்னுடைய ஜெபத்தின்படி ஆண்டவருடைய கிருபை எனக்கு இருக்கிறதா? என் ஜெபம் ஏன் கேட்கப்படலை? இப்படி ஒரு கேள்வி எல்லாருடைய அடி மனசுலையும் இருக்கு. இங்க நோவா ஜலப்பிரளயத்துக்கு பிறகு சேம், காம், யாப்பேத் என்கிற அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய பிள்ளைகளிலே கானான் ஒரு தவறு செய்து விடுகிறான். சேமும் யாப்பேத்தும் அதை மூடி மறைக்கிறார். நித்திரை தெளிந்து நோவாவுக்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் அவன் கேள்விப்பட்டு ஒரு ஜெபம் பண்றான். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது நோவா ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசிக்கிறேன். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான். இருபத்தி ஏழு, யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார், அவன் சேமுடைய கூடாரங்களிலே குடியிருப்பான், கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் என்றார். நோவா பண்ணின ஜெபம் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் ஓடிட்டு, மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே போயிட்டு, இன்று வரை இன்று வரை இந்த ஜெபம் அப்படியே நடந்து வருகிறது. வருஷம் என்ன, ஒரு மனிதன் பண்ணுகிற அந்த ஜெபம் நாலாயிரம் வருஷமாய் அது அப்படியே அது நடைபெற்று வருகிறது என்றால் அந்த ஜெபத்தின்படியே ஆண்டவர் காரியங்களை செய்கிறார். அப்போ நோவாவுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். காரியம் என்ன? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், ஜலப்பிரளயம் முடியும் பொழுது எத்தனையோ விடை தெரியாத கேள்விகள் ஜலப்பிரளயத்தில். நோவா குடும்பத்தை உள்ள விட்டு கதவை அடைச்சார் ஆண்டவர்.
மழை நாற்பது நாள் பெய்து பெரு வெள்ளம், ஜனங்கள் திக்கு முக்காடி செத்தார்கள், மூச்சு முட்டி செத்தார்கள். கொடுமை, கொடுமை, கொடுமை. மரணங்களிலே கொடுமையான மரணம் அது. மூச்சு முட்டி செத்து போனார். இதையெல்லாம் பார்த்த நோவா எத்தனையோ இடர்பாடுகளை பார்த்து வந்தார். ஜலப்பிரளயம் முடிந்த பிறகு தான் பேழையில் இருந்த மிருகங்களிலே சில மிருகங்களை தேர்ந்தெடுத்து ஆண்டவருக்கு பலி செலுத்தினார். ஒருவேளை அன்றைக்கு ஆண்டவரை துதிப்பதற்கு, ஆண்டவரிடத்திலே பேசுவதற்கு, ஆண்டவரோடு தொடர்பு கொள்வதற்கு இந்த பலி செலுத்தும் ஒரு காரியத்தை வைத்திருந்தார். ஆனால் இன்றைக்கு இயேசு சிலுவையிலே பலியானதினாலே இனி ஒரு விலங்கு பலியிட தேவையில்லை. இயேசு முற்றிலுமாய் பலியாகி உயிர்த்தெழுந்தும் விட்டார். ஆகவே இன்றைக்கு பலி செலுத்துவது என்பது உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவுள். ஆகவே நோவா கர்த்தருக்கு பலி செலுத்தின பலியை சுகந்த வாசனையாய் முகர்ந்தார் ஆண்டவர். நீங்களும் நானும் கூட ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு ஆராதனை செய்கிற ஒரு மனிதனுடைய ஜெபத்தை ஆண்டவர் அப்படியே அங்கீகரிக்கிறார். அது எப்படி ஆராதனை செய்யணும் தெரியுமா? தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறாரு, சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரை தொழுது கொள். சுத்த இருதயம், சும்மா கண்டவங்க கூடலாம் சேர்ந்து ஆராதிக்கிறது இல்லை, பப்ளிக் மைதானத்தில் ஆராதிக்கிறது இல்லை. சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது அந்த ஆராதனையை ஆண்டவர் சுகந்த வாசனையாய் முகர்ந்து பார்க்கிறார். அப்பொழுது நாம் பண்ணுகிற ஜெபம் அப்படியே தலைமுறை தலைமுறையாய் செயல்படுகிறது. இந்த ஜெபம் அங்கீகரிக்கப்படுகிறது. இன்று வரை கானான் அடிமையாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே அவருக்கு சுத்த இருதயத்தோடு பலி செலுத்துகிறவர்களாய் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.